Paytm payment பேங்க்ஸோட Wallet வர ஜூலை இருபதாம் தேதியோட கம்ப்ளீட்டா ஸ்டாப் பண்ண போறாங்க. ஸோ இதுக்கு முன்னாடியே ஆர்பிஐ வந்து Paytmக்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் கொடுத்திருந்தாங்க. அதை தொடர்ந்து தான் இந்த Paytm payment பேங்கோட வாலெட்டை க்ளோஸ் பண்ற ஒரு முடிவும் வந்து எடுத்திருக்காங்க. அதுக்கு டெட்லைனா ஜூலை இருபதாம் தேதி தான் வந்து அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்குள்ள Paytm users என்னெல்லாம் நடவடிக்கை எடுக்கணும், அவங்க எப்படி அந்த வேலெட்டை க்ளோஸ் பண்ணலன்னா அவங்க க்ளோஸ் பண்ணணும், ஆல்ரெடி அந்த அந்த வேலெட்ல இருக்கிற அமௌண்ட்டை அவங்க வந்து என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போறோம். கடந்த மார்ச் பதினஞ்சாம் தேதி Reserve Bank of India Paytm payment பேங்க்ஸுக்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்து விதிச்சிருந்தாங்க. ஸோ அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ல அவங்க குறிப்பா என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, Paytm bank புதுசா எந்த ஒரு வாடிக்கையாளர்களையும் Paytm வாலெட்ல வந்து டெபாசிட் பண்றதுக்கு அனுமதிக்க கூடாது. அதே மாதிரி ஆல்ரெடி இருக்கிற வாடிக்கையாளர்கள்லாம் அந்த அவங்களோட வேலெட்ல எக்ஸ்ட்ராவா பணம் போடுறதுக்கு வந்து அனுமதிக்க கூடாது. ஸோ இந்த டிரான்சாக்ஷன் ப்ராசஸ் எல்லாமே அவங்க வந்து நிறுத்தணும் Paytm அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கைட்லைன்ஸ் கொடுத்திருந்தாங்க. அதை தொடர்ந்து Paytm ஒரு நோட்டீஸ் கொடுத்திருந்தாங்க. அது என்ன அப்படின்னா, ஒரு Paytm user வந்து ஒரு வருஷமா எந்த டிரான்சாக்ஷனும் பண்ணாம இருந்தாலோ, அதே மாதிரி அவங்களோட அக்கௌண்ட்ல நில் பேலன்ஸ், அதாவது ஜீரோ பேலன்ஸ் இருந்தாலும் அவங்களோட அக்கௌண்ட்டை Paytm close பண்ண போறதா அறிவிச்சிருந்தாங்க. இந்த க்ளோஷர் அப்படிங்கிறது ஜூலை இருபதாம் தேதி வந்து டெட்லைனா ஃபிக்ஸ் பண்ணி அதுக்குள்ள நாங்க இந்த மாதிரி இன்ஆக்டிவா இருக்கிற எல்லா அக்கௌண்ட்ஸையும் க்ளோஸ் பண்ண போறோம் அப்படின்னு Paytm சைட்ல இருந்து ஒரு நோட்டீஸ் இஷ்யூ பண்ணியிருந்தாங்க. அவங்களோட எல்லா கஸ்டமர்ஸ், Paytm users எல்லாருக்குமே வந்து இதை வந்து ஒரு மெசேஜாவும் அனுப்பியிருந்தாங்க. இந்த பேமெண்ட்ல வந்து அவங்க என்னெல்லாம் பண்ணலாம், யூசர்ஸ் என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி மார்ச் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் ஒரு யூசர், Paytm user வந்து அவங்களோட வாலெட்ல காசு வந்து எக்ஸ்ட்ராவா ஆட் பண்ண முடியாது. அதே மாதிரி ஆல்ரெடி அவங்க கிட்ட இருக்கிற கேஷை வந்து அழகா வித்ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம், அதுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே இல்லை. அப்புறம் ஆல்ரெடி உங்ககிட்ட இருக்கிற பேலன்ஸுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அந்த அமௌண்ட் சேஃபா தான் இருக்கும். எக்ஸ்ட்ராவா புதுசா வந்து அமௌண்ட் எதுவும் ஆட் பண்ண முடியாது, புதுசா ஒரு அக்கௌண்ட்டும் ஓப்பன் பண்ண முடியாதுங்கிறது தான் ஆர்பிஐயோட டைரக்ஷன். அதை தான் வந்து Paytm வந்து நோட்டீஸா கொடுத்துருக்காங்க. இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்றதுக்கு அந்த இன்வாலிடா இருக்கிற கஸ்டமர்ஸ்க்கு முப்பது நாள் நோட்டீஸ் பீரியட் கொடுத்திருந்தாங்க Paytm bank. So அந்த டைம்குள்ள ஒரு கஸ்டமர் வந்து கண்டிப்பா அவங்களோட வாலெட்டை அவங்களே க்ளோஸ் பண்ணிக்கணும். அப்படி க்ளோஸ் பண்ணா மட்டும் தான் ஆல்ரெடி இருக்கிற அமௌண்ட் வந்து அவங்களால ஈஸியா எடுத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ நீங்க ஒரு Paytm யூசரா இருந்தீங்க, ரொம்ப நாளா உங்களோட அக்கௌண்ட் இன்ஆக்டிவா இருக்கு அப்படின்னா நீங்க கம்ப்ளீட்டா நீங்களே அதை எப்படி க்ளோஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ நீங்க ஜூலை இருபதாம் தேதிக்குள்ள இதை க்ளோஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா எந்த ப்ராப்ளமும் இல்லாம உங்களோட அமௌண்ட்டை நீங்க சேஃபா எடுத்துக்கலாம். ஒருவேளை நீங்க ஜூலை இருபதாம் தேதியும் தாண்டி இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணாம வச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களோட அக்கௌண்ட் ஆட்டோமேட்டிக்கா இன்ஆக்டிவ் ஆயிடும். அதுக்கு நீங்க உங்களோட Paytm app open பண்ணிக்கோங்க. அதுல Paytm payments bank wallet அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும், அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல need help with non order related queries அப்படிங்கிற அந்த queries டேப்ல இருக்கும், அதுல இதை சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிட்டு I want to close my wallet அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா நீங்க அந்த ப்ராசஸை சப்மிட் பண்ணிருப்பீங்க, உங்க உங்களோட வாலெட்டை நீங்களே க்ளோஸ் பண்ணிருப்பீங்க. ஸோ க்ளோஸ் பண்றதுக்கு முன்னாடி உங்களோட அமௌண்ட்டையும் நீங்க எடுத்திருப்பீங்க. ஸோ நீங்க க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு ரெண்டு நாள் வரைக்கும் டைம் கொடுப்பாங்க. ரெண்டு நாள் கழிச்சு உங்களோட அக்கௌண்ட் வந்து பெர்மனண்டா க்ளோஸ் ஆயிடும். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இப்போ ஒரு நோட்டீஸ் பீரியட் கொடுத்துருக்காங்க. ஜூலை இருபதாம் தேதியோட இந்த டைம் வந்து முடியும். ஸோ அதுக்குள்ள நீங்க ஒரு Paytm யூசரா இருக்கீங்கன்னா உங்களோட வாலெட்டை நீங்க க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா இனிமே ஃபர்தரா நீங்க அதுல எந்த அமௌண்ட்டுமே ஆட் பண்ணவே முடியாது. இருக்கிற அமௌண்ட்டை மட்டும் தான் வித்ட்ரா பண்ணி நீங்க யூஸ் பண்ண முடியும். அது அப்படி நீங்க யூஸ் பண்றதுக்கு அந்த அமௌண்ட்டை சேஃபா எடுத்துட்டு நீங்க வேற ஏதாவது ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல கூட உங்களோட அமௌண்ட்டை நீங்க வச்சுக்கலாம். ஸோ நீங்க ஒரு Paytm யூசரா இருக்கீங்க, Paytm வாலெட்ல ஒரு அமௌண்ட் நீங்க வச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணி உங்களோட அமௌண்ட்டை எடுத்துட்டு நீங்க உங்களோட அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிடுங்க.
மேலும் ETtamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.